நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத சிதம்பரம் ஸ்ரீமத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியினது மார்கழி மாத குரோதி வருஷத்திய ஆருத்ரா தரிசன மகோத்சவம் இன்றைய தினம் கோலாகலமாக ஆறே கால் மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் துவஜாரோகண என்ற கொடியேற்றும் நிகழ்ச்சியோடு விடை கொடியேற்றும் நிகழ்ச்சியோடு துவங்கியிருக்கின்றது. இந்த கொடியேற்றம் முதலாக ஒவ்வொரு நாளும் மாலை பொழுதிலே சபை நடராஜருடைய சன்னதியில் சாயரட்சை பூஜையில் மணிவாசகப் பெருமானின் திருவுருவத்தை கொண்டு நிறுத்தி அவர்களுக்கு முன்னால் ஓதுவாமூர்த்திகள் ஒவ்வொரு திருவெம்பாவை பாடலாக பாட இறைவனுக்கு ஒவ்வொரு நிவேதனம் செய்து ஒவ்வொரு பாடலுக்கும் தீபாராதனை காட்டப்படும். திருவெம்பாவை தீபாராதனை என்ற ஒரு பெரும் சிறந்த நிகழ்ச்சி அகில உலகத்திலும் சிதம்பரத்திலே மிக பிரசித்தியானதாகும். அது இன்று முதல் துவங்கி நடைபெறும். அதுபோல ஒவ்வொரு நாளும் காலை நேரத்திலே மணிவாசகப் பெருமான் இறைவனை நோக்கி பஞ்சமூர்த்திகளோடு வீதி வலம் வருவது வரும் நிகழ்ச்சியும் நடைபெறும். அதோடு இன்றைய தினம் முதல் திருநாளிலே மாலை மத்தள பூஜை என்ற தேவதைகளெல்லாம் எல்லா தேவதைகளையும் இங்கே அழைக்கும் பொருட்டு அழைப்பு கொடுத்து பேரி தாடனம் என்ற நிகழ்ச்சி நடத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து திக்பந்தனத்தோடு பஞ்சமூர்த்திகள் மஞ்சங்களிலே திருவீதி உலா காட்சியும், நாளை முதலாக இரண்டாம் திருநாள் சந்திரப்பிரபை வாகனத்திலும், மூன்றாம் திருநாள் சூரியப்பிரபை வாகனத்திலும், நான்காம் திருநாளில் பூத வாகனத்திலும், ஐந்தாம் திருநாள் சகோபர காட்சி என்ற விடை ஏறிய பருமன் என்ற எம்பெருமான் உமையோடு விடை ஏறி ரிஷப வாகனத்திலே சகோபர காட்சி என்ற திருவடைச்சானில் வலம் வந்தும், ஆறாம் திருநாளிலே யானை வாகனத்திலும், ஏழாம் திருநாளிலே கைலாச வாகனத்திலும், எட்டாம் திருநாளிலே அஷ்ட வீரட்டானத்து உடனுரை பைரவ சுவாமிகளின் அதிகாரியாக பிக்ஷாடனமூர்த்தி தங்க ரதத்தில் வீதி வலம் பவனி வந்தும், ஒன்பதாம் திருநாளிலே அகில உலகத்தையும் காத்து ரட்சித்து வரும் எம்பெருமான் பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவமூர்த்தி தன்னுடைய குடும்ப சமேதராக சிவகாமசுந்தரி, முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், சண்டிகேச பெருமானோடு ஐந்து தேர்களிலே தேர் பவனியும் ஒன்பதாம் திருநாளிலே மாலை இறைவன் தேரிலிருந்து இறங்கி வந்து ஆயிரக்கால் மண்டப முன்வகுப்பிலே அமர்ந்து வரும் பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தந்து ராஜதர்பார் காட்சியோடு லட்சார்ச்சனை வைபவம் நடைபெற்று பத்தாம் திருநாளிலே, அதாவது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிகாலை இரண்டரை மூணு மணி அளவிலே இறைவனுக்கு ஆருத்ரா தரிசன மகாபிஷேகமானது துவக்கப்பட்டு சுமார் ஆறரை மணி சுமாருக்கு சொர்ணாபிஷேகம் மகாபிஷேகம் பூர்த்தி அடைந்து அதனைத் தொடர்ந்து இறைவனாகப்பட்டவர் தன்னுடைய ராஜதர்பாரிலே ராஜசபை ராஜசபையிலே வீட்டிலிருந்து கோலாகல காட்சி அருளலும் திருவாபரண காட்சி அலங்காரங்களும் உடன் மதியம் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா காட்சி முடிந்து இறைவன் ஞானாகாச சித்சபா பிரவேசம் என்று சொல்லக்கூடியதான ஆருத்ரா தரிசன காட்சி பதிமூன்றாம் தேதி மதியம் நடைபெறுகின்றது.
பதினாலாம் தேதி தை பொங்கலன்று முத்துப்பல்லாக்கு நிகழ்ச்சியும், மாட்டுப் பொங்கலன்று தெப்போத்சவம் என்ற ஞானப்பிரகாச குலத்திலே தெப்போத்சவ காட்சியும் நடைபெறுகின்றது. இந்த திருவிழா சிறப்பாக கோலாகலமாக தில்லைவாழந்தனர் ஸ்ரீ சபாநாயகர் கோயில் பொது தீட்சிதர்களாலே சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கே நடத்தப்படுகின்றது. பக்தர் கோடிகளும் பொதுமக்களும் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு பக்தியினால் இறைவனை கண்டு தரிசித்து எல்லா நலம் வளமும் பெற வாழ்த்தி அழைக்கின்றோம்.
ஐயா, நீ மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து சிதம்பரம் ஞானப்பிரகாச குளத்தில், சிதம்பரம் நடராஜர் கோயிலோட உ- உற்சவ குளமான அந்த ஞானப்பிரகாச குளத்தில் தெப்ப உற்சவம் நடைபெறுது. அதை பற்றி உங்களோட சிறப்பை சொல்லுங்கள் ஐயா.
இந்த தெப்போத்சவம்ங்கிறது சுவாமிக்கு லோகத்தில் எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்கணும், பயிர்கள் நல்லா விளையணும், நல்ல நீர்வளம் நல்லா பெருகணுங்கிறதுக்காகவே இந்த தெப்போத்சவமானது கோலா எல்லா ஊரிலும் எல்லா திருவிழாக்களிலும் நடத்தப்படுகின்றது. ஆனால் இங்கு மட்டும் பல காலம் தொட்டு ஞானப்பிரகாச குலத்திலே நடந்து வந்த நடந்து வந்த தெப்போத்சவமானது அங்கு உள்ள சில சூழ்நிலை காரணத்தினாலே நடத்த முடியாமல் பல காலம் அது கடந்து போய்விட்டது. இப்பொழுது அது சீரமைக்கப்பட்டு சிறப்பான முறையிலே சீர்திருத்தப்பட்டு சிறப்பாக அந்த தெப்பக்குளமானது தயார் நிலையிலே அமைக்கப்பட்டு இறைவன் திருவுருளாலே சுத்தம் பண்ணால் மட்டும் போராது, தண்ணியும் நிரம்பணும். அது இறைவன் அருளாலே மழை பெஞ்சு சமீப காலத்தில் நல்ல நீர் வளமும் அதிலே பெருகி இருக்கின்றது. அதிலே இப்போ திரு ஞானப்பிரகாச குலத்திலே தெப்போத்சவமானது இம்முறை சிறப்பாக நடைபெறுகின்றது.